நண்பர்களே, இந்த நொடியில் நீங்க கேட்கப் போகும் வார்த்தைகள் சாதாரண வார்த்தைகள் கிடையாது. ஏன் தெரியுமா? நீங்கள்தான், ஆம், நீங்கள்தான் பிரபஞ்சம் இப்போது தேர்வு செய்த மனிதர். வாழ்த்துக்கள். பிரபஞ்சம் உங்களை அடுத்த நிலைக்கு அழைக்கிறது. இந்த உண்மை, இந்த செய்தி, இந்த ஆற்றல் உங்க வாழ்க்கையிலே ஒரு புதிய கதவு திறக்கப் போகுது. இந்த நொடியில் நீங்கள் இதை பார்ப்பது ஒரு coincidence இல்ல, இது ஒரு calling. பிரபஞ்சம் நேரடியாக உங்களை அழைக்கிறது. நீங்க பல ஆண்டுகளா மனசுக்குள்ள ஒரு சத்தம் கேள்விப்பட்டீங்களா? நான் பெரியவளாக பெரியவனாக ஆகணும், எனக்கு ஏதோ ஒரு மாற்றம் வரப்போகுது, நான் பெரிய வாழ்க்கைக்கு பிறந்தவனா போல. அந்த உணர்வு அது உங்களுக்கே தெரியும். அந்த குரல் பொய் இல்ல, அது உங்க ஹையர் செல்ஃப்ல இருந்து வந்தது. இப்போ அந்த ஹையர் செல்ஃபும் யூனிவர்ஸும் ஒரு மாதிரி ஒரே குரல்ல உங்களை நோக்கி சொல்றது, நேரம் வந்தாச்சு, உன்னை அடுத்த நிலைக்கு அழைக்கிறேன். நண்பர்களே, ஒரு பெரிய உண்மையை சொல்றேன். பெரிய மாற்றம் வருவதற்கு முன்னாடி வாழ்க்கை எப்போதும் குழப்பமானதாக இருக்கும். எதுவும் சரியில்லைன்னு ஃபீலிங் வரும். சில நேரங்களில் தற்செயலாக பிரச்சனைகள் வரும். நம்ம மனம் குழறி போயிருக்கும். நம்ம வாழ்வை என்னோர யாரோ உள்ளிருந்து உழுப்பது போல இருக்கும். இது downfall இல்ல, இது transition. ஒரு விதை முளைக்க மண்ணுக்குள் அது உடைய வேண்டும். ஒரு பட்டாம்பூச்சி பறப்பதற்கு முன் கூடு உடைந்து சிதற வேண்டும். அதே மாதிரி நீங்க அடுத்த நிலைக்கு போக உங்கள் பழைய வாழ்க்கை உடைந்து கீழே விழணும். அதனால தான் இந்த காலத்துல நீங்கள் loneliness-உம் stress-உம் confusion-உம் அனுபவிச்சிங்க. நீங்க மெயின் கேரக்டர்ஸ் வாழ்க்கையில இப்படிதான் நடக்கும். அவர்கள் மேல உள்ள பெரிய சக்தி அவர்களை மேலே தூக்குவதற்கு முன்னாடி அவர்களை அமைதியாக தயார் பண்ணும். நீங்க பல தடவை கேட்டீங்க, ஏன் எனக்கு மட்டும் இதெல்லாம்? அதுக்கு பதில் இதுதான். நீங்க சாதாரண மனிதர் அல்ல, நீங்க ஒரு உயர்ந்த வாழ்க்கைக்கு பிறந்தவர். சாதாரணவர்களுக்கு ஸ்ட்ரகிள் கொடாது, உயர்ந்த ஆன்மாவுக்கு தான் ஸ்ட்ரகிள் கிடைக்கும். அது அவர்களை ஷார்பன் பண்ணும், அவர்களின் ஆற்றலை தூக்கும், அவர்களை அடுத்த லெவலுக்கு புஷ் பண்ணும். இப்ப பிரபஞ்சம் சொல்றது, நீ தயாரா இருந்தா நான் உன்னை மேலே கொண்டு போகிறேன். இது உன்னுடைய புதிய ஆரம்பம். நீங்க கடந்த சில மாதங்களில் அனுபவிச்சது நஷ்டம், வேதனை, ஹார்ட் பிரேக், தோல்வி, தள்ளுபடி, இவையெல்லாம் punishment இல்ல, இவை பியூரிஃபிகேஷன். உங்கள் எனர்ஜியை துடைத்து சுத்தப்படுத்த பிரபஞ்சம் இதை பயன்படுத்துச்சு. புதிய blessings வரணும் என்றால் பழைய நிறைவல்லாத சூழ்நிலைகள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையிலிருந்து நீங்கணும். அதனால தான் சிலர் பேர் உங்களை விட்டு போனார்கள். சில வாய்ப்புகள் உடைந்து போனது, சில விஷயங்கள் நடக்கவே நடக்கல.
அந்த நொடியிலே நீங்கள் பார்த்ததை பார்க்க அது லாஸ் போல இருந்திருக்கும். ஆனா யூனிவர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல அது blockage removal. பிரபஞ்சம் ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்கை உங்க வாழ்க்கைக்கு அனுப்பும்போது அது தடையாக இருக்கும் எல்லா விஷயங்களையும் அது தள்ளி வைக்கும். நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு புது வீட்டு கதவுல பெரிய சோஃபாவை உள்ளே கூட்டணும்னா அதற்காக உள்ளே இருக்கும் பழைய புரோக்கன் சேரை வெளியே எறிவீர்களா இல்லையா? அதே மாதிரியே பிரபஞ்சம் உங்க புரோக்கன் சிச்சுவேஷன்ஸை வெளியேற்றி இருக்கிறது. நீங்க இப்ப மட்டும் பாக்குறீங்க, எல்லாம் போயிடுச்சு. ஆனா சில மாதங்களுக்கு பிறகு நீங்க சொல்லுவீர்கள், இதெல்லாம் நடந்ததால தான் நான் இன்று இங்கே இருக்கேன். நண்பர்களே, உங்க வாழ்க்கையின் இந்த நொடி ஒரு sacred moment. யாராவது இதை பார்க்கவில்லை என்றால் அவர் ஃபியூச்சர் இன்னும் தூரம்தான். ஆனா உங்களுக்கு இந்த செய்தி இப்போ கிடைத்திருக்கிறது என்றால் நீங்க உங்க டெஸ்டினிக்கே நேரா இணைக்கப்பட்டவர். சிலருக்கு வாழ்க்கை வளர பத்து வருடமாகும், சிலருக்கு ஐந்து வருடம். ஆனா உங்களுக்கு உங்கள் ஸ்பிரிச்சுவல் அலைன்மெண்ட் ஸ்ட்ரென்தன் ஆகும் நொடியிலேயே அடுத்த நிலைக்கு போக நிறைய வாய்ப்புகள் திறக்கும். நீங்க இதை ஃபீல் பண்ணீங்களா? சில நாட்களாக உள்ளுக்குள் ஒரு சைலண்ட் கான்ஃபிடன்ஸ் வந்திருக்கா? அதை நீங்க யாரிடமும் சொல்லல. ஆனா உங்களுக்கே தெரியுது, எனக்கு ஏதோ நடக்கப் போகுது. அந்த உணர்வு பொய் இல்ல, அது யூனிவர்ஸ் சிக்னல். நீங்க இந்த நொடியில் பழைய வாழ்க்கையிலிருந்து டிட்டாச் ஆகுறீங்க. உங்க ஃப்ரீக்வன்சி உயரும், உங்க மனம் காம் ஆகும், உங்க உணர்வு டீப் ஆகும். அடுத்த நிலை எப்படி தெரியுமா? கட்டாயமா பெரிய சம்பளமோ அல்லது பெரிய வெற்றியோ அல்லது பெரிய மிரக்கல் வந்தாதானா நெக்ஸ்ட் லெவல்? இல்ல. அடுத்த நிலை முதலில் உங்க உள்ள வாழ்க்கையிலே வரும். திடீரென்று நீங்க பயச்சமா இருந்த விஷயத்திலிருந்து தூரம் போயிடுவீங்க. உங்க மனதை ட்ரெயின் பண்ற மக்களிலிருந்து நீங்க வெளியே வருவீங்க. உங்க உள்ளுறுத்தியே ஒரு நியூ லெவலுக்கு போயிருக்கும். கான்ஃபிடன்ஸ் காமா இருக்கும். உங்க ஃபேஸ் க்ளோ கூட மாறும். உங்க எனர்ஜி சாஃப்டா இருக்கும். அந்த அலைன்மெண்ட் உங்களை பெரிய வெற்றிக்கு தூக்கும். பிரபஞ்சம் இப்போ உங்களுக்கு சொல்றது, என்னுடைய கதவு உனக்காக திறந்துக்கிறாச்சு. உன் கால் அதுக்குள் வச்சா போதும், நான் உன்னை மேலே தூக்குகிறேன்.
பிரபஞ்சம் இன்னும் ஒரு ஆழமான உண்மையை இப்போ சொல்கிறது. உங்க வாழ்க்கை அடுத்த நிலைக்கு செல்ல தேவையான முழு ஆற்றலும் முழு பாதுகாப்பும் முழு ஆசீர்வாதமும் இப்போ உங்க பக்கம் திரும்பி வருகிறது. நீங்க இத்தனை நாளா செய்த எல்லா தவறும் எல்லா சாய்ஸஸும் எல்லா பெயினும் ஒன்றுக்கும் ஒன்றுக்கும் காரணம் இருந்தது. அது உங்களை விழுங்க வேணும்னு இல்ல, உங்களை தக்கபடி வடிவமைக்கவே தான் நடந்தது. பிரபஞ்சம் இப்போ உங்களுக்கு சொல்றது, நான் உன்னை கண்காணிச்சிருந்து கொண்டிருந்தேன். உன் ஒவ்வொரு சுவாசத்தையும் கவனமா பார்த்தேன். உனக்கு எங்கெல்லாம் காயம் ஆகியிருக்குன்னு பார்த்தேன். இப்போ நான் உன்னை உயர வைக்கிறேன்.
நண்பர்களே, அடுத்த நிலைக்கு அழைக்கப்படுறது அதிகாரமா, சத்தமா, வெளிச்சமா நடக்காது. அது அமைதியா உன்னுடைய உள்ளுக்குள் ஒரு சின்ன சின்ன மாற்றங்களா ஆரம்பிக்கும். உங்களுக்கு தெரியாம உங்க மனசு காம் ஆகும். முன்னாடி பயமா இருந்த விஷயம் இப்போ சிம்பிளா இருக்கும். உங்க போல்ட்னஸ் அதிகரிக்கும். தீங்கான உறவுகள் தானாதானா நீங்கிடும். உங்க உடல் கூட லேசா ஃபீல் பண்ணும். உங்க வாக், உங்க வாய்ஸ், உங்க தாட்ஸ் ஒவ்வொன்றும் மாற ஆரம்பிக்கும். இது spiritual growth, இது அலைன்மெண்ட், இது அவேக்கனிங். அடுத்த சில நாட்களில் நீங்க ஒரு விஷயம் கவனிக்க ஆரம்பிப்பீர்கள். சில விஷயங்கள் திடீரென உங்க பக்கம் வரத் தொடங்கும். நீங்க இயர்ஸ் முன்பு ட்ரீம் பண்ண விஷயம் கூட திடீரென சான்ஸா வரும். நீங்க டிசர்வ் பண்ணாத மாதிரி தோன்றிய பிளெஸிங்ஸ் கூட உங்க பக்கம் திரும்பி வரும். ஏன் தெரியுமா? அடுத்த நிலைக்கு செல்லும் முன் உங்க வாழ்க்கையின் எனர்ஜி ஃப்ரீக்வன்சி உயர்ந்து விட்டது. நீங்க முன்பு அட்ராக்ட் செய்தது போல இல்லாமல் இப்போ அட்ராக்ட் ஆகும் விஷயங்கள் உங்களின் உயர்ந்த வாழ்க்கைக்கு பொருந்தும். நீங்க ஒருத்தரை இயர்ஸா ஃபைட் பண்ணி சேஞ்ச் பண்ண முடியாமல் இருந்தீங்கன்னா அந்த மனிதர் தானாதானா உங்க வாழ்க்கையிலிருந்து வெளியேறலாம். ஏனென்றால் உங்கள் சோலுக்கும் அந்தவங்க சோலுக்கும் அதே பாதை இல்லை. நீங்க பெற வேண்டியவர்களோ உங்க அருகே வர ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கே அதிசயமா தோணும், எனக்கு ஏன் திடீரென நல்ல நபர்கள் கிட்ட வராங்க? என்னது பிளான் ஸ்மூத்தா நடக்குது? என் மனசு எதற்கு இதை ஃபீல் பண்ணது? இது மிராக்கிள் இல்ல, இது அலைன்மெண்ட். நீங்க அடுத்த நிலைக்கு வரும்போது உங்க வாழ்க்கை ஒரு மாதிரி க்ளோ ஆகும். உங்க வார்த்தைகள் பாதிக்க ஆரம்பிக்கும். உங்க நடப்பு, உங்க சிந்தனை, உங்க ஃபீலிங் ஒவ்வொன்றும் பவர்ஃபுல்லா இருக்கும். இது ரீசன் இல்லாம நடக்காது. நீங்க எத்தனை வருடம் ஸ்ட்ரகிள் பண்ணீங்க, அதுக்கான ரிவார்டும் க்ரோத்தும் இப்போ உங்களை அணுகுது. பிரபஞ்சம் உங்களிடம் இன்னொரு பெரிய உண்மை சொல்கிறது. நீ உருவாகிட்ட, நீ மெச்சூர் ஆகிட்ட, நீ உன் ப்ரீவியஸ் வேர்ஷன்ல இல்ல. இப்போ உன்னை நான் அடுத்த நிலைக்கு வைக்கிறேன். நீங்க முன்னாடி சிறிய விஷயங்களுக்கு கூட ஹர்ட் ஆனீங்க. இப்போ அந்த சேம் விஷயம் பாதிக்கவே மாட்டேங்குது. உங்க ஹார்ட் ஸ்ட்ரென்த்தும் உங்க இமோஷனல் பவரும் நீங்க நினைப்பதை விட அதிகமாக வளர்ந்து விட்டது. இதுவே ஸ்பிரிச்சுவல் அப்கிரேட். அடுத்த நிலைக்கு செல்லும் மனிதர்கள் அவர்கள் கூடவே எடுத்துச் செல்ல முடியாத சில விஷயங்களையும் சில மனிதர்களையும் சில பழைய உணர்வுகளையும் தானாதானா விடுவாங்க. அது லாஸ் இல்ல, அது ஷெட்டிங். புது நான் உருவாவதற்கான ஒரு நேச்சுரல் ப்ராசஸ். அடுத்த நிலைக்கு அழைக்கப்படுற ட்ரேட்மார்க் சிக்னல் என்ன தெரியுமா? உங்களுக்கு தெரியாம உங்களுக்குள் ஏதோ ஒரு புதிய நம்பிக்கை பிறக்க ஆரம்பிக்கும். அது பெரிய சத்தமா இருக்காது, ஆனா அமைதியா, நம்பிக்கையா, ஆழமா இருக்கும். முன்னாடி உங்களை காயப்படுத்திய சொற்கள் இப்போ உங்களுக்கு காற்று மாதிரி. முன்னாடி உங்களை டவுன் பண்ண மனிதர்கள் இப்போ உங்க எனர்ஜிக்கு எட்டவே முடியாது. முன்னாடி நீங்க யாரிடமும் கூற முடியாத வேதனை இப்போ உங்களை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. இது நார்மலா வராத ஃபீலிங், இது அவேக்கனிங் ஃபீலிங். நீங்க இப்போ நிலையானவரா மாறுறீங்க, இன்னர் பவர் அடைந்திருக்கீங்க. உங்க கான்ஃபிடன்ஸ் விரட்ட முடியாத அளவுக்கு வலிமை பெறுது. நீங்க போக போற நெக்ஸ்ட் ஸ்டேஜ் என்ன தெரியுமா?
அது உங்க வாழ்க்கையின் சிறந்த உறவுகளையும் சிறந்த வாய்ப்புகளையும் சிறந்த பிளெஸ்ஸிங்ஸையும் உங்களிடம் கொண்டு வரும் நிலை. இதற்காகத்தான் யூனிவர்ஸ் சில வருடங்களா உங்களை ஸ்லோவா ஸ்டேடியா ட்ரெயின் பண்ணியது. நண்பர்களே, ஒரு விஷயத்தை மறக்காதீங்க. நீங்க இதை பார்க்கிறீர்கள் என்றால் பிரபஞ்சம் சொல்லும் மெசேஜ் ஒரே ஒன்று: உன் கதை இப்போதான் ஆரம்பிக்கிறது. நான் உன்னை அடுத்த நிலைக்கு அழைக்கிறேன். செல்ல தயாராகு. இதுதான் உங்களுடைய உண்மையான டேர்னிங் பாயிண்ட்.